Chennai Probus Club Installation Ceremony of New Team மற்றும் பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங் இருபத்தி ஆறு மே இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று தேனாம்பேட்டை கஸ்தூரி ரங்கன் சாலையில் அமைந்துள்ள ரஷ்யன் கலாச்சார மையம் ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது.
மேடையில் வீற்றிருக்கும் சிறப்பு விருந்தினர்கள், இன்னும் நிறைய சிறப்பு விருந்தினர்கள் நமது அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கிறார்கள். உங்கள் அனைவரையும் வருக வருக என்று இதயபூர்வமான மகிழ்ச்சியுடன் இங்கு வரவேற்பதில் நான் மிகவும் பெருமிதம் அடைகின்றேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு புரோபஸ் கிளப்பின் தலைவர் திரு பாஞ்சாலன் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஃபோஸ்கடான் தலைவர் திரு ராமாராவ், ஹெல்பேஜ் இந்தியாவின் மாநில பொறுப்பாளர் திரு எட்வின் பாபு, கவிதை உறவு தமிழ் இதழின் ஆசிரியர் கலைமாமணி ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன், கலைமகள் தமிழ் இதழின் ஆசிரியர் கலைமாமணி கிளாம்பூர் சங்கர சுப்பிரமணியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மேலும் இருதயவியல் நிபுணர் பேராசிரியர் டாக்டர் சொக்கலிங்கம், செய்யார் புரோபஸ் கிளப்பின் தலைவர் புண்ணியகோடி, தென்சென்னை புரோபஸ் கிளப்பின் தலைவர் பத்ரி மற்றும் மூத்த குடிமக்கள் அமைப்பின் தலைவர் நாகராஜன் ஆகியோரும் கலந்து கொண்டு தங்களது சிறப்புரையை வழங்கினர். அதன் பிறகு புரோபஸ் கிளப்பின் புதிய தலைவர் திரு அண்ணாதுரை அவர்களுக்கு முன்னாள் தலைவர் திரு பாஞ்சாலன் அவர்கள் புரோபஸ் கிளப் தலைவர் பேட்ஜை அணிவித்தார். அதன் பிறகு புதிய தலைவர் திரு அண்ணாதுரை புரோபஸ் கிளப் உறுப்பினர்களுக்கு பேட்ஜை வழங்கினார்.
எவன் ஒருவன் மகிழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொண்டால் நூறு வருடம் சொக்கலிங்கத்திடம் நோயாளியாக வர வேண்டிய அவசியமே இல்லை என்பதை மகிழ்ச்சியுடன் பதிவு செய்கின்றேன். ஆமாம், அதுக்காக தான் வேலையே போன நினச்சிட்டு இருக்கேன். ஸோ இதுவரை மனித சமுதாயத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து மருந்துகளும் கண்டுபிடிக்கப் போகின்ற மருந்துகள் அனைத்தை விட மகிழ்ச்சி என்ற ஒரு மாமருந்து உலகத்தில் கிடையவே கிடையாது.
ஹெல்பேஜ் இந்தியாவை அழைத்ததுக்கு நான் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதலாவது நம்ம திரு பஞ்சாலன் சார் அவருக்கும் அவருடைய டீமுக்கும் நன்றி. கடந்த இரண்டு ஆண்டுகள் சிறப்பாக ப்ரோபஸ் கிளப் அந்த பிராண்டை மெயின்டைன் பண்ணி ப்ரோபஸ் கிளப்பை வந்து மிக சிறப்பாக வழி நடத்தினார். இப்போ வந்து மிஸ்டர் அண்ணாதுரையும் அவருடைய புது டீமும் எடுத்து நடத்துவாங்க. ஸோ நீங்கள் எல்லாமே பெரிய பெரிய பதவியில் இருந்திருக்கீங்க, இல்லை லீடர்ஷிப்பில் இருந்திருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் லீடர்ஷிப் is not easy. லீடர்ஷிப்னாலே வந்து ஆக்சுவலாக வந்து most mostly it is a lonely place.
இந்த சீனியர் சிட்டிசன்ஸுக்குன்னு நாட்டில் கிட்டத்தட்ட இந்தியாவில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் சென்சஸ் எடுக்கலை. எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியல. பதினஞ்சு கோடின்னு சொல்கிறாங்க. அது உண்மை நிலவரம் என்னன்னு தெரியல. இந்த கண்டிஷனில் பல பிரச்சனைகள் சீனியருக்கு வருது. தமிழ்நாட்டில் எட்டு கோடி ஐம்பது லட்சம் பப்ளிக் சொல்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி வாங்கிட்டோம். A good percentage is improving. இந்த ப்ரோபஸ் கிளப் வந்து ஒரு சிறப்பாக செயல்பட்டு நிறைய நீங்கள் வந்து இங்கே உங்களுடைய activities, cultural, social, emancipation of the ஒரு கம்யூனிட்டி லிவிங் அண்ட் என்கரேஜ்மெண்ட்.
பாஞ்சாலன் அவர்களுக்கு விடையை அளிக்கிற போது அவருடைய பணிகளையும் நாம் அத்துணை பேரும் பாராட்டியிருக்கிறோம். அதே போல ரங்கநாதன் அவர்களும் இந்த புரோபஸ் அமைப்புக்கு மிக பெரிய பணிகளை செய்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த அமைப்பில் மிக அதிகமாக என்னை ஈடுபடுத்தியவரே ரங்கநாதன் அவர்கள் தான். தொடர்ந்து பாஞ்சாலன் அவர்களும் என்னை நன்றாக பயன்படுத்தி கொண்டார்கள். சில நூல் வெளியீட்டு விழாக்களை எல்லாம் நாம் நடத்தினோம். ஒரு மகிழ்ச்சியான ஒரு சுமூகமான ஒரு சூழலை எப்போதும் நாம் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்று பார்க்கிற போது இந்த அமைப்பு மிக சிறந்த அமைப்பாக எனக்கு தோன்றுகிறது.
ஒரு இடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நதியே இங்கே வந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது இன்றைய நிகழ்ச்சி அண்ணாதுரை அவர்கள் மிகவும் பாக்கியசாலி, அவருடைய அவருடைய தோழர்கள் அத்தனை பேருமே பாக்கியசாலிகள் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் இது மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் அவங்க எப்பப்பெல்லாம் நிகழ்ச்சி நடக்கிறதோ அப்பெல்லாம் செய்யாறுலேருந்து வந்துருங்க, புனிதம் அடைஞ்சிரும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இறுதியாக புரோபஸ் கிளப்பின் புதிய செயலாளர் நன்றியுரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியை புரோபஸ் கிளப்பின் புதிய தலைவர் திரு அண்ணாதுரை அவர்கள் இந்நிகழ்வை Poongaatru நண்பர்களோடு பகிர வேண்டும் என்று விரும்பினார். அதனை உங்களோடு பகிர்வதில் Poongaatru பெருமிதம் கொள்கிறது.
உங்கள் நிகழ்ச்சியும் Poongaatru சேனலில் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள்.
திரு ராஜசேகரன் மணிமாறன், இணை நிறுவனர், டாக்டர் வி எஸ் நடராஜன் முதியோர் நல அறக்கட்டளை. தொலைபேசி எண் ஒன்பது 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 நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று ஏழு மூன்று.